அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் பிறந்தவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு மலக்குமார்களை நியமிக்கிறான். அவர்களின் பெயர் கிராமன் காத்திபீன். அதே போன்று ஷைத்தானும் அந்த மனிதனுக்காக ஒரு ஜின்னை நியமிக்கிறான். அந்த ஜின்னுடைய பெயர் கரீனாகும். அவன் மனிதனுடைய உள்ளங்களில் குழப்பத்தையும் பாவத்தையும் தீமையையும் விளைவிக்கிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடனும் ஒரு கரீன் இருக்கின்றதா என்று கேட்டவுடன், ஆம், என்னுடனும் ஒரு கரீன் இருக்கிறது, ஆனால் அது முஸ்லிமாகிவிட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மற்றொரு ஹதீஸில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களில் ஓடுகிறான் என்பதாக நபி அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது. இதன் மூலமாக ஷைத்தானால் ஜின்களால் மனிதனுடைய உடலுக்குள் ஊடுருவ முடியும் என்பது நமக்கு தெளிவாகிறது. ஞாபகம் இருக்கட்டும், ஜின்களும் மனிதர்களை போன்ற ஒரு படைப்பினங்களாகும். எவ்வாறு மனிதர்கள் விரும்பவும் வெறுக்கவும் செய்கிறார்களோ அதே போன்று ஜின்களும் ஒருவரை வெறுக்கவோ விரும்பவோ செய்ய ஆரம்பித்துவிடும். ஒரு ஜின் ஒருவரை விரும்பவோ வெறுக்கவோ ஆரம்பித்து விட்டால் அவர்களுடைய உடலுக்குள் புகுந்துவிடும். பல்வேறு விதமான சிரமங்களையும் பல்வேறு விதமான நோய் நொடிகளையும் அந்த மனிதனுக்கு கொடுக்க ஆரம்பித்து விடும். ஜின்கள் மனிதர்களுடைய உடலுக்குள் இலகுவாக நுழையக்கூடிய நான்கு சமயங்களை குறிப்பிடுகிறார்கள். முதலாவதாக மனிதர்கள் கோபப்படக்கூடிய சமயம். கோபத்தின் சமயத்தில் உடலுக்குள் ஜின்கள் இலகுவாக நுழைவதற்கான அந்த கேட்வே உருவாகிறது. இரண்டாவதாக மனிதர்கள் தவறான இச்சையில் இருக்கும் சமயத்தில் ஜின்கள் இலகுவாக உடலுக்குள் நுழைந்துவிடும். மூன்றாவதாக மனிதர்கள் பயப்படும் சமயத்தில், நான்காவதாக மனிதர்கள் மிகுதியான கவலை மற்றும் துக்கத்தில் இருக்கும் சமயத்தில் ஜின்கள் நுழைந்துவிடும் என்பதாக எழுதுகிறார். ஜின்கள் உடலில் நுழைந்து விட்டதற்கான ஏழு அடையாளங்களை குறிப்பிடுகிறார்கள். முதலாவதாக திடீரென்று உடலில் வெட்டுக்காயங்கள் போன்ற அடையாளங்கள் ஏற்படுவது, பிளேடு கட் போன்ற அடையாளங்கள் ஏற்படுவது. இந்த சாதாரணமாக பார்க்கும்போது நம்மளுக்கு திடீர்னு தோணும், என்ன இது ஒரு பிளேட் கட் மாதிரி இருக்கே, இந்த வெட்டுக்காயம் மாதிரி இருக்கே, ஏதோ காயம் ஏற்பட்டிருக்கு, எங்க ஏற்பட்டுச்சு, இது எப்ப நடந்துச்சு இந்த காயம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த காயம் உடம்புல இருக்கும், பிளேட் கட் மாதிரி விழுந்திருக்கும் சில சமயத்துல. இரண்டாவதாக உடலில் நம்முடைய முடி அல்லாத வேறு யாருடைய முடியோ இருப்பது. உட நம்ம நம்ம முடி இருக்காது, ஆனா வேறு யாருடைய முடியோ உடம்புல இருக்கும். நம்ம குடும்பத்துல உள்ளவங்க யாருடைய முடியாகவும் அது இருக்காது, நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அந்த முடியை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த முடி வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க யாருடைய முடியும் இல்லை, இந்த முடி வந்து நம்முடைய முடியும் இல்லை, ஆனால் உடம்புல இருக்கும், அதை நம்ம தூக்கி போடுவோம். அந்த முடி மனிதர்களுடைய முடியே கிடையாது என்பதாக எழுதுகிறார்கள். அது ஜின்னாத்துகள் உடலில் புகுந்ததற்கான அடையாளமாக குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக உடலிலிருந்து திடீரென்று துர்நாற்றம் வீச ஆரம்பிப்பது. வித்தியாசமான துர்நாற்றம் வீசுது, நமக்கு நம்மளால தெரியும். ஆனா இது நம்ம திடீர்ங்கிற இந்த மாதிரி துர்நாற்றம் வீசுது, என்ன காரணம்? அது ஜின்கள் புகுந்ததற்கான அடையாளம் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். நான்காவதாக அசருடைய நேரத்திலிருந்து நடு இரவு வரை நெஞ்சில் ஒரு விதமான பொறுமல் ஏற்படுவது அல்லது மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுவது. நெஞ்சு அப்படியே பொறுமலா இருக்கு, ஏதோ அந்த நெஞ்சினுடைய இதுல ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறது, அல்லது மூச்சு விடுறது சிரமமா இருக்கு. குறிப்பிட்ட இந்த நேரங்களில் மட்டும், காலையிலேருந்து நல்லா இருக்கும், இந்த ஒரு அசர் மகரிப் நேரங்கள்ல ஆரம்பிச்சு நடு இரவு வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். இது ஜின்னாத்துகளுடைய பிரச்சனையின் அடையாளம் என்பதாக குறிப்பிடுகிறார். ஐந்தாவதாக திடீரென்று முகத்தில் வித்தியாசமான அடையாளங்கள் ஏற்படுறது. முகத்துல நேத்து வரைக்கும் பார்த்திருப்போம் அந்த மாதிரி ஒண்ணு இருக்கா, திடீர்னு ஒரு காயம் மாதிரி, ஒரு திடீரென்ற ஒரு ஒரு காயம் ஏற்பட்டு அது தழும்பா மாறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி திடீர்னு முகத்துல இருக்கிறது, காயம் ஏற்படுறது, இது ஜின்களுடைய பிரச்சனை என்பதாக குறிப்பிடுகிறார்கள். ஆறாவதாக தொழுகை மற்றும் குர்ஆன் ஓதுதலில் ஒரு விதமான வெறுப்பு மனநிலை ஏற்படுவது. குர்ஆன் ஓதுவதை கேட்டாலே கோபம் வருவது, திடீரென்று அழ ஆரம்பித்து விடுவது. குர்ஆன் ஓதுறாங்க, திடீரென்று முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அழுக வந்துடும். நம்ம நிறைய அந்த மாதிரி பா பார்த்திருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி திடீரென்று அழ ஆரம்பிக்கிறது காரணம் என்னன்னா, அந்த குர்ஆன் ஓதுதலை கேட்டு தாங்க முடியாம அந்த அந்த கோபம் தான். அது கோபத்தினுடைய வெளிப்பாடு. உள்ள இருக்கிற ஜின் என்ன செய்யுது, கோபப்பட்டு அதனுடைய வெளிப்பாடாக அழ அழ ஆரம்பிக்கிறது. நிப்பாட்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அது. இது ஜின்கள் உடலில் புகுந்ததற்கான அடையாளமாக குறிப்பிடுகிறார். ஏழாவதாக திடீரென்று தனிமையை விரும்பும் நிலை ஏற்படுவது, தனிமையாக இருப்பது. அது திடீர்னு நடக்கும், அது காரணம்லாம் ஒண்ணுமே இருக்காது, திடீர்னு தனிமையை விரும்பக்கூடிய ஒரு நிலை. அதே போன்று தனக்கு அறிமுகம் இல்லாத இடங்களில் திடீரென்று தன்னைத்தானே பெற்றுக்கொள்வது. அவர் அங்க போனதுக்காக அவருக்கு சுத்தமா தெரியாது, திடீர்னு அங்க பார்த்தா அங்க நிப்பார், எப்படி வந்தனே தெரியலைங்கம்பாரு. அது ஜின்னாத்துகளுடைய ஒரு அடையாளம் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் மனிதர்கள் அவருக்கு தெரியாத மொழிகளில் பேசக்கூடிய நிகழ்வுகள் கூட நிகழ்ந்துள்ளது என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அவங்களுக்கு அந்த மொழியே தெரியாது, அவரு சுத்தமா அவருக்கு இங்கிலீஷே தெரியாது, சுத்தமா அவருக்கு உருதே தெரியாது. ஆனா உருதுல பேசுவாங்க. யாருக்கும் ஜப்பான்ல இருக்கிறவங்க உருதுல பேசுவாங்க, தமிழ்ல பேசுவாங்க, இங்க இருக்கிறவங்க ஜாப்பனீஸ் மொழியில பேசுவாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடிய தருணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பதாக பார்க்க முடிகிறது. இப்ப ஜின்னாத்துகள் ஏவலுடைய பிரச்சனை உள்ளவர்கள் என்ன ஓதணும், அந்த வசீஃபாவை பார்த்துருவோம். வசீஃபாவை பார்க்கறதுக்கு முன்னாடி தங்களுக்கு நான் இதை சொல்றேன். இது எக்காரணம் கொண்டும் இஜாசத்திற்கான வசீஃபா அல்ல. நான் தங்களுக்கு எந்த இஜாசத்தையும் கொடுக்கல, இதை ஓதுங்கன்னு நான் உங்களை சொல்லலை. இது வெறும் ஒரு கல்வியை சொல்லக்கூடிய ஒரு வீடியோ, ஒரு வசீஃபா. இது தாங்கள் தங்களுடைய ரிஸ்கில் உங்களுக்கு நீங்க ஓதிக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தால், நீங்கள் விரும்பினால் நீங்க உங்க ஓதுறீங்களே தவிர நான் இஜாசத்து கொடுத்து இது ஓதப்படலை. இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அமலை பார்த்துருவோம். ஆரம்பமாக பாங்கு ஒரு முறை கூறப்பட வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யால ஸலாஹ், ஹய்யால ஸலாஹ், ஹய்யாலல் ஃபலாஹ், ஹய்யாலல் ஃபலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ். பாங்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய கடைசியில பாங்கும் அதற்கு பிறகு சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்களை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் அதுவும் அந்த நான்கு ஆயத்துக்களும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். ஒரு பாங்கு சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்கள் ஓதி வலது காதில் ஊதப்பட வேண்டும். பிறகு அதே மாதிரி பாங்கு சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்களை ஓதி இடது காதில் ஊதப்பட வேண்டும். இந்த அமலை தொடர்ந்து செய்யணும். ஒரு தடவை ஒரு தடவை தான் ஓதி தொடர்ந்து செய்யணும். இப்ப ஒருவர் தனக்கு தானே இதை செய்து கொள்வாரேயானால் பாங்கு சொல்லி சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்கள் ஓதி தனது ஊதணும். ஊதும் போது தன்னுடைய வலது காதில் ஊதுவதாக அவர் எண்ணிக்கொள்ள வேண்டும். பிறகு மீண்டும் அதே மாதிரி பாங்கு சொல்லி சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்கள் ஓதி இடது காதில் ஊதணும். ஊதுவதாக அவர் நினைத்து ஊதி விட்டுறணும். இது முறை. இப்ப பாங்கையும் மேலும் சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்களையும் பார்த்துருவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இது பாங்கினுடைய வரிகள். தாங்கள் இதனை ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தெரியாதவங்களுக்காக வேண்டி சொல்லப்பட்டுச்சு. அடுத்து வரக்கூடிய சூரா முஃமினீனுடைய நான்கு ஆயத்துக்களை பார்த்துருவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Afahasibthum annamaa khalaqnaakum அபஸன் வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். Fatha'aala-llahu l-Malikul-Haqq, லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். வமய்யத் உ மஅ-ல்லாஹி இலாஹன் ஆகர் லா புர்ஹான லஹு பிஹி ஃபஇன்னமா ஹிஸாபுஹு இன்த ரப்பிஹ், இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன். வகுர் ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். Afahasibthum annamaa khalaqnaakum அபஸன் வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். Fatha'aala-llahu l-Malikul-Haqq, லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். வமய்யத் உ மஅ-ல்லாஹி இலாஹன் ஆகர் லா புர்ஹான லஹு பிஹி ஃபஇன்னமா ஹிஸாபுஹு இன்த ரப்பிஹ், இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன். வகுர் ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். Afahasibthum annamaa khalaqnaakum அபஸன் வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். Fatha'aala-llahu l-Malikul-Haqq, லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். வமன் யத்உ மஅ-ல்லாஹி இலாஹன் ஆகர லா புர்ஹான லஹு பிஹி ஃபஇன்னமா ஹிஸாபுஹு இன்த ரப்பிஹ், இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன். வகுர் ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன்.
இந்த அமலை பெண்கள் அவர்களுடைய தொழ தேவையில்லாத நாட்கள்ல செய்யக்கூடாது. மேலும் இந்த அமலை தொடர்ந்து செய்து வரும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஐந்து நாட்களிலிருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் அவர் சுகம் பெறுவார், குணம் கிடைக்கும் என்பதாக எழுதுகிறார்கள். என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னு சொன்னா, தாங்க தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை கண்டினியூ பண்றது தங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். இதை ஓத ஆரம்பிச்ச ஒன்று இரண்டு நாட்களுக்கு தங்களுக்கு தலைவலி போன்ற சிறிய சிரமங்கள் ஏற்படலாம். பிறகு அதுவும் இன்ஷா அல்லாஹ் சரியாகிடும். பாங்கினுடைய வார்த்தைகளையும் மேலும் சூரா முஃமினூனுடைய நான்கு ஆயத்துக்களையும் இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இன்ஷா அல்லாஹ் பின் செய்கிறேன், தாங்க இன்ஷா அல்லாஹ் அந்த வார்த்தைகளை பார்த்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற தலைப்புகள், இது சார்ந்த ஜின்னாத்துகள் சார்ந்த அல்லது செய்வினைகள் சார்ந்த நம்ம இதுவரைக்கும் பதிவிட்ட வசீஃபாக்களை இன்ஷா அல்லாஹ் ஐ பட்டன்லையும் என்கால்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இன்ஷா அல்லாஹ் நான் பின் செய்கிறேன். தங்களுக்கு இது பயனுள்ளதாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும் நான் நினைக்கிறேன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனளித்தால் தாங்கள் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அழைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.